வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும், ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தனுசு லக்னத்தில் பிறந்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் உங்களின் ஜாதக அமைப்பானது ஜோதிட ரீதியாக மிகவும் சிறப்பான மற்றும் கௌரவமான ஒரு அமைப்பாகும். ஏனென்றால் லக்னாதிபதி குரு பகவான் ஒரு மனிதனுக்குத் தேவையான ஒழுக்கத்தையும் ஞானத்தையும் தருபவர். ராசி அதிபதி புதன் அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் தருபவர். இந்த இருவரும் இணையும் போது உங்களிடம் நேர்மையும் திறமையும் ஒருங்கே அமைந்திருக்கும்.
தனுசு லக்னம் என்பது ஒரு நெருப்பு லக்னம், கன்னி ராசி என்பது ஒரு நிலராசி. இதனால் நீங்கள் காற்றில் கோட்டை கட்டாமல் எதையும் நடைமுறைக்கு ஏற்றாற்போல யோசித்து செயல்படுவீர்கள். லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் நீங்கள் எப்போதும் வேலையை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். செயல் வீரன் என்று உங்களை சொல்லலாம். தனுசு லக்னத்தின் இயல்பான குணம் என்னவென்றால் எதையும் வெளிப்படையாக பேசுவது மற்றும் நியாயத்தின் பக்கம் நிற்பது. ஆனால் கன்னிராசியின் குணம் என்பது நுணுக்கமாக ஆராய்வது. இதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை மேலோட்டமாக பார்க்காமல் அதன் ஆழம் வரை சென்று அலசி ஆராய்ந்து சரியான முடிவை எடுப்பீர்கள். பார்ப்பதற்கு அமைதியாக இருந்தாலும் உங்கள் மூளை ஒரு வினாடி கூட ஓய்வெடுக்காமல் இயங்கிக் கொண்டே இருக்கும். சமூகத்தில் உங்களுக்கு என்று ஒரு தனி மதிப்பையும் மரியாதையையும் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எப்போதும் இருக்கும். குடும்ப வாழ்க்கை என்று பார்க்கும்போது நீங்கள் மிகவும் கண்டிப்பான மற்றும் பாரம்பரியத்தை விரும்பும் ஒருவராக இருப்பீர்கள். தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் வீட மகரம் என்பதால் உங்கள் பேச்சு மிகவும் யதார்த்தமாகவும் சில நேரங்களில் மற்றவர்களுக்கு வலிக்கிற மாதிரி கொஞ்சம் கடுமையாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் உங்கள் மனதில் எந்த கள்ளமும் கபடமும் இருக்காது. உண்மையை முகத்திற்கு நேராக பேசிவிடுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒழுக்கமாகவும் கட்டுப்பாட்டோடும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். வீட்டில் உள்ள சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் உன்னிப்பாக கவனிப்பீர்கள். ஒரு பொருள் எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். இது உங்கள் குடும்பத்தாருக்கு சற்று சிரமத்தை கொடுக்கலாம். நான்காம் அதிபதி குருவே ஆவதால் தாயார் மீது உங்களுக்கு தனிப்பட்ட பாசமும் மரியாதையும் இருக்கும். தாயார் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டு. ஏழாம் இடம் மிதுனமாக வருவதால் உங்கள் வாழ்க்கை துணை மிகவும் புத்திசாலியாகவும் கலகலப்பாக பேசக்கூடியவராகவும் இருப்பார். நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்கள் துணைவர் வீட்டை கலகலப்பாக வைத்துக் கொள்வார். அவரிடம் உங்கள் பிடிவாதத்தை மட்டும் குறைத்துக் கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் அதிர்ஷ்டமும் காத்திருக்கிறது. ஏனென்றால் லக்னத்திற்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில்தான் உங்கள் ராசியான கன்னிராசி அமைந்துள்ளது. இது அரச யோகம் போன்ற ஒரு அமைப்பை கொடுக்கும். நீங்கள் என்ன தொழில் செய்தாலும் அதில் ஒரு தனி முத்திரையை பதிப்பீர்கள். புதனின் ஆதிக்கத்தால் வியாபார தந்திரங்கள் அனைத்தும் உங்களுக்கு அத்துப்படி. குறிப்பாக கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், வங்கித்துறை, ஆசிரியர் பணி, ஜோதிடம், சட்டம் அல்லது பதிப்பகம் போன்ற துறைகளில் நீங்கள் பெரிய அளவில் சாதிக்க முடியும். சொந்த தொழில் செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். ஒரு தொழிலை தொடங்குவதற்கு முன்பு அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு லாப நஷ்டங்களை கணக்கு போட்ட பிறகுதான் களத்தில் இறங்குவீர்கள். யாரையும் நம்பி பணத்தை ஏமாற மாட்டீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் நேர்மையை எதிர்பார்ப்பீர்கள். குறுக்கு வழியில் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டீர்கள். உங்களின் இந்த நேர்மைதான் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ளும். கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் செய்யும் போது மட்டும் கணக்கு வழக்குகளை நீங்களே பார்ப்பது நல்லது. நிர்வாகத் திறமை உங்களுக்கு இயல்பாகவே இருப்பதால் பலரை வேலை வாங்கும் யோகம் உண்டு. வேலைக்கு செல்லுபவராக இருந்தால் நீங்கள் ஒரு வேலை பித்தராக இருக்க வாய்ப்புள்ளது. அலுவலகத்தில் மற்றவர்கள் வேலையை முடிப்பதற்கு முன்பே நீங்கள் அதை மிகச் சிறப்பாக முடித்து காட்டிவிடுவீர்கள். தனுசு லக்னம் என்பதால் உயர்கல்வி மற்றும் ஞானம் சார்ந்த வேலைகளில் நீங்கள் ஜொலிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களின் அறிவாற்றலை கண்டு வியப்பார்கள். ஆனால் நீங்கள் அவர்களுக்கு கூட ஆலோசனை சொல்லும் அளவுக்கு திறமை படைத்தவர். சில நேரங்களில் உங்கள் நேர்மையான பேச்சு அலுவலகத்தில் சில எதிரிகளை உருவாக்கலாம். ஆனால் உங்கள் திறமைக்கு முன்னால் அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்காக நீங்கள் கெஞ்ச தேவை இருக்காது. உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் உங்களை தேடி வரும். குறிப்பாக நிர்வாக பதவிகள், ஆலோசனை பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். வேலை செய்யும் இடத்தில் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருக்க விரும்புவீர்கள்.
சோம்பேறித்தனம் என்பது உங்களுக்கு பிடிக்காத வார்த்தை. ஒரே நேரத்தில் பல வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு செய்வீர்கள். வேலையில் ஏற்படும் தவறுகளை திருத்திக் கொண்டு உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வீர்கள். பொருளாதார விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனமாகவும் சிக்கனமாகவும் இருப்பீர்கள். இரண்டாம் அதிபதி சனி பகவான் என்பதால் பணம் சம்பாதிப்பது உங்களுக்கு சுலபமாக இருக்காது. கடும் உழைப்பிற்கு பிறகுதான் பணம் வரும். ஆனால் அப்படி வரும் பணம்தான் உங்களிடம் நிரந்தரமாக தங்கும். கன்னிராசி என்பதால் அனாவசிய செலவுகளை கண்டால் உங்களுக்கு கோபம் வரும். பணத்தை சேமிப்பதில் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். எதிர்கால தேவைகளுக்காகவும் குழந்தைகளின் படிப்புக்காகவும் சிறுக சிறுக சேமித்து வைப்பீர்கள். லக்னாதிபதி குரு என்பதால் தங்கம் மற்றும் மஞ்சள் நிற பொருட்களில் முதலீடு செய்வது உங்களுக்கு பெரும் லாபத்தை தரும். அதேபோல நான்காம் அதிபதியும் குரு என்பதால் நிலம், வீடு போன்ற அசையா சொத்துகளில் முதலீடு செய்வீர்கள். பங்கு சந்தை போன்ற ஊக வணிகங்களில் ஈடுபடும் போது அதிக கவனம் தேவை. பேராசைப்பட்டு அதிக முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்குவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். கடன் இல்லாத வாழ்க்கையே நிம்மதி என்று நினைப்பீர்கள். ஆன்மீகம் மற்றும் தர்ம காரியங்களுக்கு செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள்.
உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்றே கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தனுசு லக்னம் இடுப்பு மற்றும் தொடை பகுதியை குறிக்கும். கன்னி ராசி வயிறு மற்றும் நரம்பு மண்டலத்தை குறிக்கும். எனவே முதுகுவலி, இடுப்பு வலி அல்லது நரம்பு தளர்ச்சி தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. நீங்கள் எதற்கெடுத்தாலும் அதிகமாக யோசித்து மனதிற்குள் குழப்பிக் கொள்வதால் மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை ஏற்படலாம். இதுவே உங்கள் உடல் நலத்திற்கு முதல் எதிரி. எனவே மனதை ரிலாக்ஸ் ஆக வைத்துக் கொள்வது மிக முக்கியம். சரியான நேரத்திற்கு சத்தான உணவை சாப்பிடுவது, வாயு தொல்லை தரும் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தினமும் நடைபயிற்சி அல்லது யோகா செய்வது உங்கள் உடலுக்கு புத்துணர்ச்சியை தரும். காய்ச்சல் அல்லது ஒவ்வாமை போன்ற தொந்தரவுகள் அடிக்கடி வந்து போகலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. வேலையில் மூழ்கி போய் உடலை கவனிக்காமல் இருப்பதை தவிர்க்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.